அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழையில் வரக்கூடிய கூன் வண்டு தாக்குதலை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது நம்ம இந்த பதிவில் கொடுத்துருக்கோம் பாருங்கள், இந்த கூன் வண்டு தாக்குதலோட அறிகுறி எப்படியெல்லாம் இருக்கும் அப்படின்னு. அந்த மேலே பார்த்தீங்கன்னா அந்த வண்டு ஓட்ட போகிற இடத்துல ஜெல் மாதிரி ஒரு திரவம் வடியும், பசை மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா நல்லாவே வங்கு மாதிரியும் பண்ணியிருக்கும். அந்த வண்டு வந்து அந்தளவுக்கு நல்லாவே தண்டில் ஓட்டப்பட்டிருக்கும். இது மூணாவது மாதத்துலேருந்து அறுவடை வரைக்குமே இந்த பிரச்சனைகள் வந்து இருக்கும். இதுக்கு நம்ம என்ன ரெக்கமெண்ட் பண்ணலாம், நம்ம என்ன வந்து ஸ்ப்ரே பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபிடா 1 gram per litre plus COC 2 gram per litre. இது நம்ம மேலே இலை மேலாம் ஸ்ப்ரே பண்ணோம் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. அந்த அறிகுறிகள்லாம் எங்கே இருக்கோ அந்த இடத்துல நல்லா நனைச்சி அந்த தண்டு பகுதியை நல்லா நனைச்சி விட்டாலே போதும். இந்த பசை மாதிரி அங்கங்கே நிறைய வடிஞ்சிச்சு அப்படின்னா அந்த இடத்துல மண்ணை வந்து கொஞ்சம் நல்லா குழச்சி அதில் பூசி விட்டுட்டோம்னா அடுத்த நாள், அதாவது இன்றைக்கி மருந்து அடிக்கிறோன்னா நாளைக்கு வந்து அந்த பசை மாதிரி வடிகிற இடத்துல மண்ணை கொஞ்சம் கலைச்சி பூசி விட்டுறணும். அப்படி பண்ணாலே வந்து நமக்கு நல்ல கண்ட்ரோல் வந்துடும். வாழை விவசாயிகள் வந்து இதை பயன்படுத்தி பயன்பெறலாம்.
இனி விரல் நுனியில் விவசாயம்.